எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கும்பராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள் 5126. இந்த ஆண்டு முழுக்க குருவினுடைய சகாயத்தால் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய சூழல்கள் உருவாகிறது. சனி இரண்டாம் இடத்திற்கு பெயர்கிறார், பாதசனி. இது வரவுக்கேற்ற செலவை தரும். குடும்பத்தில் அடுத்தடுத்து பிரச்சனைகள் வரிசை கட்டி நிற்கும், திக்குமுக்காடக்கூடிய நிலைகள் உருவாகும். குரு ஐந்தாம் இடத்திற்கு பெயர்கிறார். இது யோக குரு. மற்ற கோள்களினுடைய தாக்குதலை சமாளிக்கக்கூடிய மனோதைரியத்தை உங்களுக்கு தருகிறார். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நிலையை தருகிறார். அதாவது சமாளிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல பொருளாதார பின்புலத்தை தருகிறார். புத்திர வகையில் நல்ல நன்மை உண்டு. அதே போல் பிள்ளை இல்லை என்று ஏங்கியவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. ராகு ஜென்மத்திற்கு ஜென்ம ராகுவாக பெயர்கிறார். எளிதில் வெளிவர முடியாத பிரச்சனையில் சிக்க நேரிடும். ஒரு மந்த நிலை இருக்கும், குழப்ப நிலைகள் இருக்கும். கேது ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்கிறார். இரத்த உறவுகளிடையே மனக்கசப்பு, சங்கடம், பூர்வீக சொத்தில் பிரச்சனை உருவாகும். பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் இந்த ஆண்டு முழுக்க புது முயற்சி எதுவும் செய்யாமல் இருப்பது நல்லது. நன்றி.